ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. ரொம்ப நாளா பெரிய பதிவு போட முடியாம சில ஷார்ட் வீடியோஸ்லயே கொஞ்சம் நகரத்துல வந்துட்டு இருந்தேன். இப்போ இனிமேல் நம்ம தொடரலாம். உங்களுக்கு தெரியும், நான் சென்னையில இருக்கேன். கோயம்புத்தூருக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கேன். என்ன அப்பாயின்மெண்ட்ஸ் வர்றவங்க என்னை கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டுக்கலாம். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு ஈவினிங் அப்பாயின்மெண்ட் சென்னை அண்ணா நகரில் கொடுக்குறேன். நேரில் வரணுங்கிறவங்களுக்கு. அதர்வைஸ் எல்லாத்துக்கும் நைட்டு தான் அப்பாயின்மெண்ட் இருக்கு. ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன். இது வந்து என்னை பற்றின தகவல். அடுத்தது வந்து இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, புதையல் யோகமும் தர்ம பிராப்தம். தர்மம்னா எல்லாரும் தர்மம் செஞ்சிட முடியாது இல்லையா? அதுக்கு ஒரு எண்ணம் வரணும். அதன் அடிப்படையில இந்த தொகுப்பு நான் உங்களுக்கு தர்றேன். மோஸ்ட்லி இது வந்து ஜென்ரலா இருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கிங்க. சக ஜோதிடத்துல பயணிக்கக்கூடிய அனைவருக்கும் இது உபயோகமான தகவலாக இருக்கும். ஏன்னா நம்ம ஜோதிடத்துல வந்து மேலோட்டமா பார்க்கறது நிறைய வீடியோஸ் வருது போகுது. நாம உள்ளார்ந்த வீடியோஸையும் பார்க்க போறோம். அதை எளிமையா எனக்கு தெரிஞ்ச வகையில உங்களுக்கு சொல்லி தர்றேன். அப்படிங்கும்போது நம்ம இதுக்கான விதிகள் விதிவிலக்குகள் நிறைய இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஒண்ணு கத்துக்கிறோம், ஒவ்வொரு குருமார்ட்டையும் ஒண்ணு கத்துக்கிறோம், நம்ம படிச்சு அறிஞ்சுக்கிறோம், அதை அப்ளை பண்றோம். அதை தெரிஞ்சுதான் நம்ம இந்த ஜோதிடத்துக்குள்ள இருக்கிறோம். அப்படிங்கிற அடிப்படையில இது எங்க யூஸ் ஆகுமா அப்படின்னா யாருக்காவது இருக்கும். அதை பார்க்கறது தான் நம்ம ஜோதிடர்களோட வேலை. அப்ப அந்த கண்ணுக்கு தெரியணும்னா இந்த விதியை நமக்கு எடுத்துட்டு வர தெரியணும். அதை எப்படி அப்ளை பண்ணி பார்க்கணுங்கிறதும் நம்ம பார்க்கலாம். இது வந்து பழைய புத்தகங்கள்ல இருந்து நம்ம எடுக்கக்கூடிய விஷயங்கள் தான். இப்ப நம்ம அந்த ஜோதிட விதியும் அதனுடைய தலைப்பையும் பார்க்கலாம். அதாவது யாருக்கு புதையல் யோகம் கிடைத்து அந்த புதையலை தர்மம் பண்ணி போய் நல்ல புகழும் புகழோட சொர்க்கத்துக்கு போறாங்க அப்படிங்கிற அமைப்பை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். எந்த ஒரு விஷயத்துக்கும் ரொம்ப ஆழமா ஜோதிடத்துல பார்க்க வேண்டிய பொருள் அப்படின்னு சொன்னாலே 2ஆம் வீடு, 4ஆம் வீடு, 10ஆம் வீடை கனெக்ட் பண்ணிக்கணும். 2ஆம் வீடு தன வீடு, 4ஆம் வீடு சுகஸ்தானம், 10 கர்மம். இப்ப இது நாலுமே வந்து கரெக்டா வரும் பொழுதுதான் அந்த சொத்தையும் பிராப்தையும் அனுபவிக்கும் இல்லையா? சொத்து வந்து கொடுக்கணும், அனுபவிக்கணும். வெறுமனே சொத்து வச்சு அனுபவிக்க தெரியாம இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல இதை வந்து இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து 2, 4, 10 இது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த 2ஆம் வீட்டு அதிபதி வந்து நீர் ராசியில இருக்கணும்.
நம்ம எல்லாத்துக்கும் ஜோதிடம் தெரிஞ்சாலும் இந்த நீர் ராசிங்கிறத நம்ம ஜென்ரலா எப்படி எடுத்துக்குவோம் அப்படின்னா, கடகம், விருச்சிகம், மீனம் எடுத்துக்குவோம். இதுல மகரத்தையும் சேர்த்துக்கிங்க. இப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கிளியர் ஆயிடுச்சுங்களா? தனகாரகன் ஒரு லக்னத்துக்கு தனகாரகன் ஜென்ரலா எடுத்தா குரு ஆயிடுவாரு. லக்னப்படி இரண்டாம் வீடு தனகாரகன். அந்த தனகாரகன் அந்த ஜாதகத்தில் ஏதாவது ஒரு நீர் ராசிகளில் இருக்க, கடகம், விருச்சிகம், மீனம் மற்றும் மகரத்தில் இருந்தால் ஒரு பாயிண்ட் கிடைச்சுக்குங்க. அடுத்தது வந்து நாலாம் வீடு, நாலாம் வீட்டு அதிபதி, நாலாம் வீட்டோட அதிபதி நீர் கிரகம் ஆகி அப்படின்னா நீர் கிரகங்கள் ரெண்டு தான், சந்திரனும் சுக்கிரனும். இதுல ரெண்டுல ஏதோ ஒண்ணு நாலாம் வீட்டு அதிபதியா வரணும். அப்பவே உங்களுக்கு ஜோதிடத்துல பயணிக்கக்கூடிய அனைவருக்கும் இது எந்த வீடு வரலாம்னு ஐடியா இருக்கும். அப்ப ரெண்டு பாயிண்ட் நான் சொல்லிட்டேன். ஒண்ணு, நீர் ராசியில ரெண்டாம் அதிபதி போய் நிற்கவும், நாலாம் அதிபதி நீர் கிரகங்களாகவே இருக்க வேண்டும். அதோட 10ஆம் வீட்டு அதிபதி கர்மஸ்தானாதிபதியும் நீர் வீட்டுல போய் நின்றுட்டார்னா அவங்களுக்கு நிச்சயம யோகம் அப்படிங்கிறது இருக்கும். இது என்னையா அப்படி ஒரு புது யோகம் சொல்றீங்க அப்படின்னா, இதுதான் புதையல் யோகம். அவருக்கு திடீர் தனலாபம் இந்த 2 4 10 அதிபதிகள் கனெக்ட் ஆகக்கூடிய தசாபுத்தி அந்தரங்கள்ல வந்து நடந்தும். அவங்க நல்ல நிலைமையில இருக்கும் பொழுது ஷூரா ஏதோ புதையல் யோகம் கிடைச்சிடும். அப்ப அந்த புதையல் யோகத்தை வச்சு இவங்க என்ன பண்ணுவாங்க, தான் மட்டுமா இருப்பாங்க அப்படிங்களா? இவங்கள் அந்த தான் பிறந்த சொந்த பந்தங்களை எல்லாம் உறவாடி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல ஒரு வழிகாட்டியா இருந்து அந்த சமூகத்துக்கே அவர் வந்து எடுத்துட்டு வந்து அந்த ஒரு சொல்லுவாங்க இல்லையா, இவர் இந்த குலத்துல பெரிய ஆளா வந்தாரு, இப்படி இருந்தாரு, அப்படி வந்தாரு, அவங்களுக்கெல்லாம் இந்த யோகம் அப்ளை ஆகும், நல்லது பண்ணுவாரு, தனக்கு கிடைத்த காசையும் தான் கற்றிருந்த இது வழிமுறைகளும் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அந்த சமுதாயத்தை உயர்த்த பாடுபடுவார். அதன் மூலமாக ஆல்ரெடி புதையல் மூலமாக செல்வம் சேர்ந்து விட்டது. மற்றும் ஒரு செல்வம், பெரும் செல்வம், புகழ் செல்வம் அவரை வந்தடையும். இறுதியாக சொர்க்கத்தை நோக்கி பயணிப்பார் இந்த ஜாதகர். என்ன நண்பர்களே, இந்த புதையல் மற்றும் தர்மவான் எப்படி வேணாலும் சொல்லுங்க, அது எப்படி இந்த ஜாதகத்துல நம்ம கண்டறியுது என்பதை இன்னைக்கு ஈஸியா பார்த்தோம். மீண்டும் பல ஜோதிட பதிவுகள் ஜோதிடர்களுக்கும் நம்ம கூடயே யூடியூப்பை பார்த்து பயணிக்கும் சக தோழர்களுக்குமான எளிமையான வீடியோக்களை நான் தர இருக்கிறேன். ஏன்னா இந்த MGK YouTube சேனலை இதுகாரம் பொறுமையாக காத்திருந்து என்னை வழிநடத்திக் கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மற்றும் ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. நன்றி, வணக்கம்.